மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8வது வார்த்தையிலே கர்த்தர் இப்படியாக சொல்லுகிறார், ஆரோனுடைய கோல் பூ பூத்து துளிர்த்து வாதுமை பழங்களை கொடுத்தது என்று நாம் வாசிக்கிறோம். ஆரோனுடைய கோல் ஏன் பூ பூக்க வேண்டும், ஏன் துளிரிட வேண்டும், ஏன் வாதுமை பழங்களை கொடுக்க வேண்டும் என்ற பல கேள்விகள் வரலாம். இன்றைக்கு அங்கே பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டது. என்ன குழப்பம்? நான் பெரியவனா, நீ பெரியவனா? நான் ஆசாரியனா, நீ ஆசாரியனா? நீ லேவியனா, நான் லேவியனா? கர்த்தருடைய பாதத்திலே போய் தொழுது கொள்வதற்கும் அவருக்கு ஆராதனை செய்வதற்கும் பணிவிடை செய்வதற்கும் நீ நியமிக்கப்பட்டவனா, நான் நியமிக்கப்பட்டவனா என்ற ஒரு ஈகோ பிரச்சனை, ஒரு முறுமுறுப்பு அவர்களுக்குள்ளே காணப்பட்டது. இன்றைக்கும் உங்களை பார்த்து அநேகர் முறுமுறுக்கிறாங்களா? அநேகர் உங்களை பார்த்து பழி சொல்லாக சொல்லுகிறாங்களா? நீங்க செய்யாத காரியங்களை குறிச்சு நீங்க செய்ததாக முறுமுறுக்கிறாங்களா? உங்களுக்கு வந்த ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு வந்த எல்லா உயர்வுகளையும் பார்த்து முறுமுறுக்கிறாங்களா? நீ மட்டும் தான் உயர்ந்தவனா, நானும் உயர்ந்தவன் என்று சொல்லி பலவிதமான காரியங்களை சொல்லி உங்களை பார்த்து முறுமுறுத்து கொண்டிருக்கிறாங்களா? ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், இவருடைய முறுமுறுப்பை நிறுத்தும்படிக்கு 12 கோத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவருடைய கோள்களை வாங்கு. இந்த கோள்கள் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பொழுதும் கையில ஒரு பாதுகாப்புக்காக வச்சிருப்பாங்களாம். எல்லாரும் 2 கோள்களை கையில வச்சிருப்பாங்க. ஒரு குச்சியும் ஒரு கோள்களும் கையில வச்சிருப்பாங்க. என்னன்னா, இந்த கோள்கள் தன்னுடைய பாதுகாப்புக்காக, இன்னொரு குச்சி தன்னுடைய கடமைகளை கழிப்பதற்காக, கடமைகளை கழித்து விட்டு அதை ஒரு அடையாளக்குறியாக வைப்பதற்காக வைத்திருப்பார்கள். இந்த ஆரோனுடைய கோல் அந்த 12 கோத்திரத்தோடைய கோளோடு கூட சேர்ந்து இவனுடைய கோலும் வைக்கப்பட்டது. 12 கோள்களாக. பாருங்க, இந்த கோள்கள் பச்சையாக இருக்காது, மிகவும் காய்ந்த நிலைமையில் இருக்கும். இந்த கோள்களுடைய அடையாளம் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நான் பெரியவனா, நீ பெரியவனா, யார் ஆசாரியன், யார் லேவியன், யார் கர்த்தருடைய பணியை செய்ய வேண்டும், யார் தெரிந்து கொள்ளப்பட்டவன், யார் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று பட்ட பலவிதமான முறுமுறுப்பை நீங்கள் முறுமுறுத்துக் கொண்டிருக்கிறீர்களே. இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்பாக ஒரு காரியத்தை செய்ய விரும்புகிறேன். பட்டு போன இந்த கோள்களை எல்லாம் நீங்கள் கர்த்தருடைய சமூகமாகிய என்னுடைய சமூகத்திலே கொண்டு வையுங்கள் என்று சொல்லிவிட்டார். அதே போல மோசே எல்லாருடைய கோள்களையும் வாங்கினாரு, கர்த்தர் சந்திக்கக்கூடிய அந்த சந்நிதியில கொண்டு வைத்து விட்டார். நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டவர் அந்த காய்ந்து போன கோள்களை துளிர்க்க செய்து பூ பூக்க செய்து வாதுமை பழங்களை கொடுக்கும்படியாக ஆரோனுடைய கோலை மட்டும் கர்த்தர் மாற்றினார். மற்ற எல்லாருடைய கோள்களும் வைத்தது வைத்தபடியே இருந்தது. கர்த்தர் ஆரோனையும் லேவியருடைய குடும்பத்தையும் தனியாக அடையாளப்படுத்தினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க அடையாளத்தை அழிக்கிறதுக்கு, உங்களுடைய ஆசீர்வாதத்தை அழிப்பதற்கு, உங்களுடைய அபிஷேகத்தை அழிப்பதற்கு மனிதர்களும் சரி, வான மண்டலத்துல செயல்படுகிற பொல்லாத ஆவிகளும் சரி, பலவிதமான தந்திரங்களையும் பலவிதமான உபாதைகளையும் பலவிதமான நெருக்கங்களையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கலாம். ஒன்று நிச்சயம், மற்றவருடைய கோல்கள் எல்லாம் காய்ந்து போன நிலைமையில் தான் இருக்கும். ஆனால் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நீங்களும், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் நீங்களும், ஆமென், கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைத்தது நிமித்தமாக ஜெபித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கும், ஆலயத்தை தேடி போய் தேவனுடைய சமூகத்தில் விழுந்து கிடக்கிற உங்களுக்கும், தேவனை ஒரு நாளும் ஆமென் விடாமல் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார். ஐயோ, என்னுடைய வாழ்க்கை இப்படியாக எல்லாரும் பேசுகிறது போல் மாறிவிட்டதே, எல்லோரும் முறுமுறுக்கிறது போல இருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்காதீங்க. உங்களுடைய தனித்தன்மையை, உங்கள் தனி பெயரை வெளிப்படுத்தும்படியாக தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எப்படி லேவியரையும் ஆரோனையும் தேவனுடைய ஆசாரியர்கள் என்று கர்த்தர் வேறுபடுத்தி அவருடைய கோல்களை கர்த்தர் துளிர்க்க செய்து இலைகளினாலும் பச்சைகளாக மாற்றி வார்கோதுமைகளை வர செய்து அடையாளப்படுத்தினாரோ, அதே அடையாளங்களை உங்களுக்கு முன்பாக கர்த்தர் செய்வார். யாருக்கு முன்பாக தெரியுமா? உங்க உறவினர்களுக்கு முன்பாக உங்களை கர்த்தர் அடையாளப்படுத்துவார். உங்கள் சபைகளுக்கு நடுவிலே கர்த்தர் உங்களை அடையாளப்படுத்துவார். நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்கள் தெருக்களிலே கர்த்தர் உங்களை அடையாளப்படுத்துவார். உங்க கிராமத்துல உங்களை கர்த்தர் அடையாளப்படுத்துவார். இவளோடு இவனோடு கர்த்தர் இருக்கிறார், இவன் கர்த்தருடைய மகன், இவன் கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன், இவன் சொல்லுவது நடக்கும், இவன் ஜெபித்தால் நடக்கும் என்று கர்த்தர் உங்களை குறித்த பயங்களையும் கர்த்தரை குறித்த அபிஷேகத்தை குறித்த அடையாளத்தையும் இன்றைக்கு கர்த்தர் காண்பிப்பாராக. அடையாளம் இல்லாமல் போக பண்ணினவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை அடையாளப்படுத்துவார். உங்களுடைய அபிஷேகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்த எல்லா பாடுகளுக்கு முன்பாக அவைகளை ஜெயித்து நீங்கள் அடையாளமாக, பல பேருக்கு அடையாளமாக, இதோ இவன் தேவனுடைய மனுஷன் என்று உங்களை அடையாளப்படுத்தும்படியான காரியங்களை கர்த்தர் உங்கள் மூலமாக இந்த நாளிலே செய்வாராக. ஆரோனுடைய கோலை துளிர்க்க பண்ணினவர் உங்கள் வாழ்க்கையும் கர்த்தர் துளிர்க்க பண்ணுவார். உங்கள் வருமானத்தை கர்த்தர் துளிர்க்க பண்ணுவார். உங்கள் படிப்பை கர்த்தர் துளிர்க்க பண்ணுவார். உங்கள் ஆசீர்வாதத்தை கர்த்தர் துளிர்க்க பண்ணுவாராக. இந்த நாள் முழுவதும் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.